Hello everyone, இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா the last lesson அப்படிங்கிற ப்ரோஸ். இது 10th standard புக்ல இருக்கு. ஸோ இதை எழுதுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அல்போன்ஸ் டாடெட் அப்படிங்கிற ஒருத்தர் எழுதியிருப்பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆத்தர் பத்தி பாத்திரலாம். ஸோ அல்போன்சோ டாடெட் அப்படிங்கிறவர் 1840 to 1897 இந்த டைம் பீரியடை சேர்ந்தவர். இது இந்த நம்ம கதையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரான்ஸ்ல நடக்கிற மாதிரியான ஒரு கதை தான். ஸோ இவர் வந்து ஒரு French novelist and short story writer, சிறுகதைகள்லாம் எழுதுவாரு. ஸோ இந்த லாஸ்ட் லெசன் அப்படிங்கிறது நமக்கு எந்த டைம் பீரியட்ல நடக்கிற மாதிரி கதை வந்து செட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸுக்கும் பெர்ஷியாவுக்கும் நடுவுல ஒரு வார் நடக்கும். 1870 to 71 அந்த டைம் பீரியட்ல ஒரு வார் நடந்திருக்கும். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரஷ்யா வந்து பிரான்ஸை வந்து தோற்கடிச்சிருவாங்க. ஓகேவா? அப்ப பிரான்ஸை ரூல் பண்ணிட்டு இருந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஸ்மார்க் அப்படின்னு ஒருத்தர் ரூல் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. சோ அந்த பிரான்ஸை வந்து பாத்தீங்கன்னா பிரஷ்யா டிஃபீட் பண்ணிடுவாங்க. சோ இப்போ நமக்கு கரண்டா பிரஷ்யான்னு ஒரு நாடு இல்ல இல்லையா? சோ அப்ப வந்து அந்த பிரஷ்யா அப்படிங்கிறது எந்தெந்த நேஷன்ஸ் சேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல இருக்க Germany, Poland and parts of Austria இதெல்லாம் சேர்ந்துதான் பிரஷ்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருந்துச்சு. சோ அவங்க தான் வந்து ஆக்சுவலி பிரான்ஸை வந்து டிஃபீட் பண்ணிருப்பாங்க. சோ இந்த ஸ்டோரியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ பிரெஞ்சோட ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் ஆல்சேஸ் லோரைன் அப்படிங்கிற ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் வந்து பிரஷியன்ஸோட கைகளுக்கு போயிருக்கும். ஓகேவா? சோ அதை பேஸ் பண்ணி எழுதப்பட்ட ஸ்டோரி தான் இது. ஓகே, சோ இந்த ஸ்டோரி வந்து நமக்கு ஆல்ரெடி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்திருப்பாங்க. அதாவது வந்து பிரான்ஸ் பெர்ஷியன் வார் நடந்துட்டு இருக்க டைம்ல நடக்கிற கதை தான் இது. சோ அப்ப பிரான்ஸை ரூல் பண்ணிட்டு இருந்தது பிஸ்மார்க். பிரஷ்யால என்னென்ன இருக்குன்னு பாத்துட்டோம். Germany, Poland and parts of Austria. Okay, Prussians என்ன பண்ணிட்டாங்க, பிரெஞ்சை டிஃபீட் பண்ணிட்டு அல்சேஸ் லோரன் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இது எல்லாமே யார் கைக்கு போயிடுச்சு, இப்போ பிரஷியன்ஸ்க்கு போயிடுச்சு. ஓகேவா? அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த டெரிட்டரி, இந்த அல்சேஸ் லோரைன்ங்கிறது பிரெஞ்சோட ஒரு டெரிட்டரி, அதை வந்து பிடிச்சது, அந்த டெரிட்டரியை பிடிச்சது மட்டும் இல்லாம ஜெர்மன் லாங்குவேஜையும் ஜெர்மன் கல்ச்சரையும் மக்கள் கிட்ட திணிக்க பாக்குறாங்க. ஓகேவா? அவங்களோட அந்த பிரெஞ்சு ஐடென்டிட்டியை அவங்க கிட்ட இருந்து தூக்க பாக்குறாங்க. சோ இதுதான் வந்து நடக்குது. ஓகேவா? சோ இப்ப இது சம்பந்தமா ஒரு பையனை வச்சு நமக்கு இந்த ஒரு ஸ்டோரி வந்து கொண்டு போவாங்க. சோ இத பேசுறது வந்து பாத்தீங்கன்னா இதுல ஐன்னு சொல்லிட்டு இதுல பேசுறது ஃபுல்லா யாரு பேசுற மாதிரி வரும்னு பாத்தீங்கன்னா லிட்டில் பிரான்ஸ். ஓகேவா? லிட்டில் பிரான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன். சோ அந்த பிரான்ஸ்ங்கிற பையன் பேசுற மாதிரிதான் நமக்கு வரும். ஓகேவா? சோ அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் போல ஸ்கூலுக்கு வந்து ரொம்ப லேட்டா கிளம்புறான். ஓகேவா? அன்னைக்கு காலையில இதெல்லாம் ஒரு நாள்ல நடக்கிற விஷயம். ஓகேவா? அன்னைக்கு என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ அவன் ஸ்கூலுக்கு காலையில வந்து ரொம்ப ஸ்கூலுக்கு லேட்டா கிளம்புறான். அதுவும் ஐயோ திட்டு வாங்குவோமே அப்படின்னு பயத்திலேயே கிளம்புறான். அதுலயும் ரொம்ப முக்கியமா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எம் ஹேமல் அப்படிங்கிறது இவங்களோட டீச்சர் பேரு. அவர் வந்து இன்னைக்கு வந்து பார்ட்டிசிபிள்ஸ்ல இருந்து கொஸ்டின் கேட்பேன் வேற சொல்லியிருப்பாரு. அது வேற பயம் இவனுக்கு. ஏன்னா அவனுக்கு வந்து அதுல எனக்கு வந்து அதுல ஒரு மொத வார்த்தை கூட எனக்கு தெரியாது பார்ட்டிசிபிள்ஸ பத்தி. அதனால எனக்கு வந்து பயமா இருந்துச்சு, திட்டு வாங்குவானோ அப்படின்னு சொல்லிட்டு பயமா இருந்தது. ஒரு மொமெண்ட் நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஓடிடலாம், கம்னு ஸ்கூலுக்கு போறதுக்கு வந்து அவுட்டோர்ஸ்ல வந்து வெளியில நாள் முழுக்க ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்லாம் நினைச்சேன். அதுவும் இன்னைக்கு பார்த்தா ரொம்ப வார்ம் அண்ட் பிரைட்டா இருக்கு. பறவைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த வுட்ஸ்ல சோ காடுகள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா கத்திட்டு இருந்துச்சு. அதோட அந்த நாய்ஸ் எழுப்போம் இல்லையா, அந்த பறவைகளோட வாய்ஸ் கேட்டுட்டு இருந்துச்சு எனக்கு. அடுத்து ஒரு சாமில் வந்து இருக்கும் போல, ஓகேவா. இவர் இந்த பையன் போற வழியில ஒரு சாமில் அவங்க ஊர்ல இருக்கு. அந்த சாமிலுக்கு பின்னாடி ஒரு ஓப்பன் ஃபீல்டு இருக்கு. அந்த ஓப்பன் ஃபீல்ட்ல வந்து பிரஷ்யாதான் இவங்க பிடிச்சிட்டாங்க இல்லையா, சோ பிரஷியன் சோல்ஜர்ஸ் வந்து அங்க ட்ரில்லிங் பண்ணிட்டு இருக்காங்களாம். சோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த பார்ட்டிசிபிள்ஸ் கிராமர் இருக்கு இல்லையா, பார்ட்டிசிபிள்ஸ் ரூல்ஸ கத்துக்கிறத விட இது இன்னுமே எனக்கு டெம்டிங்கா இருக்கு. ஆனா என்ன அதை வந்து அந்த டெம்டேஷனை வந்து ரெசிஸ்ட் பண்ற அளவுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த் இருந்துச்சு. அதனால அதையும் மீறி நான் வந்து இப்ப என்ன பண்றேன், ஸ்கூலை நோக்கி போனேன். அப்ப வந்து நான் போகும்போது டவுன் ஹால பாஸ் பண்ணி போனேன். அங்க பார்த்தா அந்த புல்லட்டின் போர்டுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நின்னுட்டு இருந்துச்சு. இந்த லாஸ்ட் 2 இயர்ஸாவே அப்ப இப்ப வந்து இவங்க பிரஷ்யா வந்து பிடிச்சு ஒரு 2 வருஷம் ஆச்சு போல, ஓகேவா. பேட்டில்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. சோ ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸா பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே எல்லா கெட்ட செய்தியுமே எங்களுக்கு இந்த புல்லட்டின் போர்டுல தான் போடுவாங்க. சோ நாங்க தோத்து போன பேட்டில்ஸா இருக்கட்டும், இல்ல ஏதாவது டிராஃப்ட் வந்து அறிக்கை வெளியிட்டாலும் சரி, இல்ல கமாண்டிங் ஆபீசரோட ஆர்டர்ஸ் எல்லாமே அந்த புல்லட்டின் போர்டுல தான் போடுவாங்க. சோ அப்ப இவன் யோசிச்சு அவன் வந்து வேகமா போயிட்டு இருக்கான், ஓகேவா. போயிட்டு இருக்கப்ப அப்படியே யோசிக்கிறான். அவன் நின்னு பார்க்கலாம் இல்ல, இப்ப என்ன விஷயமா இருக்கும், இப்ப என்னத்த புல்லட்டின் போர்டுல போட்டிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஓடுறான். சோ அப்படி அவன் வேகமா போயிட்டு இருக்கும் போது அந்த ஊர்ல இருக்க ஒரு பிளாக் ஸ்மித், ஓகேவா, அவரோட பேர் என்னன்னா வாக்டர், ஓகேவா. அவர் வந்து அங்கதான் இருக்கிறாரு. அவரோட அப்ரெண்டிஸ் கூட அங்க நின்னு அந்த புல்லட்டின்ல என்ன எழுதியிருக்குன்னு பாத்துட்டு இருக்காரு. அப்ப அவர் வந்து என்ன கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நீ ரொம்ப வேகமா போகாத, உனக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது சொன்ன உடனே, இதை கேட்ட உடனே அவன் வந்துட்டு, ஓ இவர் நம்மளை கிண்டல் பண்றாரு போல, ஏன்னா இவன் லேட்டா போயிட்டு இருக்கான் இல்லையா, அதனாலதான் அவர் இப்படி சொல்றாரு போல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடுறான். ஓடி போய் அந்த ஹேமல், அது அவரு தான் டீச்சர், ஓகேவா. அவரு ஒரு சுத்தி அந்த கிளாஸ் ரூமுக்கு வெளியில வந்து நிறைய லிட்டில் ஒரு கார்டனே உருவாக்கி வச்சிருப்பாரு, ஓகேவா. அங்க போய் அப்படியே மூச்சு வாங்க நிக்கிறான். சோ எப்பவுமே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அங்க ஃபுல்லா வந்து பார்த்தோம்னா அங்கேயும் இங்கேயும் நிறைய பேர் நடந்துகிட்டு இருப்பாங்க, ரொம்ப அங்கேயும் இங்கேயும் மூவ்மெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், ஓகேவா. வெளியில ஸ்ட்ரீட்ல இருந்து கேட்டா கூட அந்த சத்தம் எல்லாம் கேட்கும்.
நிறைய பேர் வந்து அந்த சேர்ல எல்லாம் போய் உட்காரதுக்கு அந்த டெஸ்கை ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்க. எல்லாரும் வந்து லெசன்ஸ் டீச்சர் நடத்துற லெசனை வந்து எல்லாரும் சேர்ந்து ரிப்பீட் பண்ணுவாங்க இல்லையா, ஒரே மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம்ல, ஸ்டாஃப் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே திரும்ப திரும்ப நம்மளும் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சோ ரொம்ப லவுடா இருக்கும். ஓகேவா? அது போக டீச்சர் வந்து அப்பப்போ அந்த அவங்க ஒரு ரூலர் வச்சிருப்பாங்க இல்லையா, ஸ்கேல் ஒண்ணு வச்சுக்கிட்டு இப்படி டேபிள்ல தட்டிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா. சோ இந்த மாதிரி சவுண்ட் எல்லாம் கண்டினியூஸா கேட்டுட்டு இருக்கோம். ஆனா இப்ப பார்த்தா எல்லாம் அப்படியே அமைதியா இருக்கு. நான் வந்து என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னா, சரி இந்த சத்தத்துக்கு நடுவுல நம்ம அழுங்காம போய் யாரும் பார்க்காதப்போ டெஸ்க்ல போய் உட்கார்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அன்னைக்கு பார்த்தா ஒரு ஸ்கூல் வந்து சண்டே மார்னிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப அமைதியா இருந்துச்சு. சோ ஜன்னல் வழியா பார்த்தேன், என்னோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி அவங்கவுங்க பிளேஸ்ல உட்கார்ந்து இருந்தாங்க. எம் ஹேமில் அவருக்கு தான் டீச்சர். ஓகேவா? அவரை பார்க்கும்போது அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு அவர் கையில வந்து அந்த அயன் ரூலர் வந்து அவர் கை அந்த அண்டர் his arm வந்து ஒரு அயன் ரூலர் வச்சுட்டு நடந்துட்டு இருந்தாரு. சோ இப்ப வந்து வேற வழியே இல்ல, நான் கதவை திறந்துட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி தான் போயாகணும். சோ நீங்க என்ன இமேஜின் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு நான் வந்து ரொம்ப பிளஷ் ஆயிருப்பேன், எவ்வளவு பயந்துருப்பேன்னு. ஏன்னா யாருக்கும் தெரியாம போயிடலாம்னு நினைச்சா இப்ப மொத்த கிளாஸ் ரூமும் எல்லாரும் வந்துட்டாங்க, ஸ்டாஃபும் இருக்காங்க. இந்த டைம்ல வந்து நமக்கு எவ்வளவு இதா இருக்கும். சோ அதனால நீங்க இமேஜின் பண்ணிக்கலாம் நான் எந்த அளவுக்கு பிளஷ்ட் அண்ட் ஃப்ரைட்டண்டா இருந்தேன் அப்படின்னு. ஆனா எதுவுமே நடக்கல. எம் ஹேமில் என்ன பார்த்தோமே ரொம்ப கைண்டா, சீக்கிரம் இடத்துல போய் உட்காரு லிட்டில் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து நீ இல்லாம இந்நேரம் ஸ்டார்ட் பண்ணிருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. சோ இவனும் வேகமா போய் பெஞ்சை தாண்டி அவனோட டெஸ்க்ல போய் உட்கார்ந்துட்டான். சோ இப்பதான் வந்து அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த பயம் எல்லாம் போகுது. சோ அந்த பயம் எல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு பாக்குறான். சோ நான் பார்க்கும்போதுதான் தெரிஞ்சது, எங்க டீச்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவரோட அழகான green coat, frill type shirt, அதுக்கப்புறம் ஒரு சில்காலான பிளாக் கலர் கேப், அதுவும் நல்லா எம்ப்ராய்டர் கேப், ஓகேவா, இதெல்லாம் போட்டுக்கிட்டு நின்னுட்டு இருக்காரு. ஓகேவா? இவர் இது எப்பவுமே வியர் பண்ண மாட்டாரே, இன்ஸ்பெக்ஷனு இல்ல பிரைஸ் டே இந்த மாதிரியான ஸ்பெஷல் அக்காஷன்ஸ்ல மட்டும்தான் அந்த ட்ரெஸ்ஸை போடுவாரு, இவர் ஏன் இதை இன்னைக்கு போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். சோ இன்னைக்கு ஏன் ஸ்கூல் ஃபுல்லா மொத்த ஸ்கூலுமே ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா சீரியஸா இருக்காங்க எல்லாருமே அப்படின்னு, சோலம்னா சீரியஸ், ஏன் இவ்வளவு சீரியஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். சோ அதுலயும் என்ன ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, எங்க கிளாஸோட பேக் பெஞ்ச் எப்பவுமே எம்டியா தான் இருக்கும். அதுல இன்னைக்கு பார்த்தா கிராமத்து மக்கள், வில்லேஜ் பீப்புள் நிறைய பேர் அங்க உட்கார்ந்துருக்காங்க. எங்களை மாதிரியே அவங்களும் அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சோ அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் உட்கார்ந்துருக்காங்கன்னு ஒரு சிலரை மட்டும் சொல்றேன். அதாவது ஓல்டு ஹாசர் உட்கார்ந்துருக்காரு, அவர் வந்து ஒரு 3 கார்னர்ட் ஹேட் போட்டுட்டு உட்கார்ந்துருக்காரு. அடுத்து former mayor, former post master, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் உட்கார்ந்துருந்தாங்க. பார்த்தா எல்லாருமே சோகமா இருந்தாங்க. அதுலயும் ஹாசர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஓல்டு பிரைமர் அப்படின்னா ஒரு புக்கு ஒண்ணு கொண்டு வந்திருப்பாரு. அது வந்து பார்த்தோம்னா அதோட எட்ஜஸ் எல்லாத்துலயும் வந்து நம்ம அகைன் அகைன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஃபோல்ட் ஆயிருக்கும் இல்லையா, புக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த எட்ஜஸ்ல வந்து ஃபோல்ட் ஆயிரும் இல்லையா. சோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி தம்பான ஒரு ஓல்டு பிரைமரை வந்து வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. அதை வந்து தன்னோட நீஸ்ல இப்படி வச்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னா ஒரு கண்ணாடியை வந்து அந்த புக்கு மேல வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. சோ இதெல்லாம் பார்த்து ஏன் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு நான் ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கப்போ, ஒண்டர் நான் யோசிச்சுட்டு இருக்கப்போ ஹேமல் வந்து அவரோட சேர்ல போய் உட்கார்ந்தாரு. சோ அவர் அதே அந்த சீரியஸான அண்ட் ஜென்டில் டோன்ல என்கிட்ட என்ன டோன்ல பேசினாரோ அதே டோன்ல, குழந்தைங்களா இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்க போற கடைசி லெசன். ஏன்னா பெர்லின்ல இருந்து ஆர்டர் வந்துருச்சு, இனிமேல் அல்சாஸ் லொரைன்ல இருக்க ஸ்கூல்ஸ்ல எல்லாத்துலயும் நம்ம ஜெர்மன் மட்டும் தான் டீச் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. உங்களோட புது டீச்சர் நாளைக்கு வர போறாரு, இதுதான் என்னுடைய கடைசி பிரெஞ்சு லெசன், அதனால எல்லாரும் வந்து நீங்க அட்டென்டிவா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இதை கேட்ட உடனே வந்து எனக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு அப்படின்னு லிட்டில் பிரான்ஸ் சொல்றான். ஓகேவா? அப்போ இததான் வந்து அந்த டவுன் ஹால்ல போட்டிருந்தாங்களா அப்படின்னு சொல்லி இவன் ஷாக் ஆகுறான். அப்போ இது என்னோட லாஸ்ட் பிரெஞ்சு லெசனா, எனக்கு இன்னும் ஒழுங்கா எழுத கூட தெரியாதே, ஆனா எனக்கு இன்னும் எழுதவே தெரியாது, ஆனா இதுக்கு மேல நான் படிக்க மாட்டேனா, இதோட நான் ஸ்டாப் பண்ணணுமா? சோ நான் ஏன் இவ்வளவு நாளா லெசன்ஸ ஒழுங்கா படிக்காம விட்டேன்? போய் பேர்ட்ஸோட எக்ஸ தேடுறதும் இல்ல சார்ல போய் ஸ்லைடிங் பண்றதும், அதாவது சாருங்கிறது ஒரு ரிவர், ஓகேவா? So France, north east France and west ஜெர்மனில ஓடிட்டு இருந்த ஒரு ரிவர் தான் இந்த சார் அப்படிங்கிற ரிவர். சோ அந்த ரிவர்ல போய் நான் விளையாண்டது, இந்த பறவைகளோட முட்டைகளை தேடி போனது வந்து நான் ரொம்ப ரெக்ரெட் பண்றேன். நான் ஏன் லெசன்ஸை லேர்ன் பண்ணாம இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்? சோ இவ்வளவு நாளா வந்து எனக்கு ஒரு நியூசன்ஸா தெரிஞ்ச இந்த புக்ஸ், ஓகேவா, தூக்கிட்டு வர்றதுக்கே ரொம்ப ஹெவியா இருந்த என்னோட கிராமர், ஹிஸ்டரி புக்ஸ், இது எல்லாமே இப்ப என்னோட ஓல்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. அதை வந்து ஆனா என்னால விட முடியாத என்னோட ஓல்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஹேமலும் கூட தான், அவர் எங்களை விட்டு போக போறாரு, அவரை இனிமேல் நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கறதெல்லாம் யோசிச்சு பார்த்தாலே அவரோட அந்த ஸ்கேலு, அந்த ரூலரு அண்ட் அவர் எவ்வளவு ஸ்ட்ரேஞ்சா நடந்துப்பாரு அப்படிங்கறது எல்லாத்தையுமே என்ன மறக்க வச்சிருது. So poor man. So இந்த கடைசி லெசனோட அந்த ஹானருக்காக தான் இவர் வந்து சோ அந்த அழகான இந்த சண்டே கிளாத்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்திருக்காரு. இப்பதான் புரியுது எனக்கு ஏன் அந்த வில்லேஜ்ல இருக்க ஓல்டு மென் எல்லாம் அந்த கிளாஸ் ரூமோட பேக்ல உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களும் ரொம்ப சாரியா ஃபீல் பண்றாங்க. ஏன்னா அவங்க இதுக்கு சோ அவங்களும் ஸ்கூலுக்கு அதிகமா வந்தது இல்ல. சோ இந்த மாஸ்டர் வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமா எங்க சர்வீஸ்ல இருப்பாரு. சோ அதுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாவும் அவங்க கண்ட்ரிக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கிற விதமாவும், இனிமேல் அவங்க பிரான்ஸ் கிடையாது இல்லையா? சோ அதான் that was theirs no more, ஓகேவா? இதுக்கு மேல அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இப்ப அவங்க ஜெர்மனி கூட இணைஞ்சிட்டாங்க இல்லையா? சோ இது வரைக்கும் அவங்க எந்த நாட்டோட சேர்ந்தவங்களா இருந்தாங்களோ அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன் அப்படிங்கறதெல்லாம் வந்து அந்த விதமா வந்து அவங்களும் வந்திருப்பாங்க. இதெல்லாம் அந்த லிட்டில் பிரான்ஸ் சொல்றதுதான், நினைக்கிறதுதான், ஓகேவா? சோ இதெல்லாம் யோசிச்சுட்டு நான் உட்கார்ந்து இருக்கும் போது திடீர்னு என் பேரை கூப்பிட்டுட்டாங்க.
இப்ப நான் தான் என்ன பண்ணணும்னா அந்த பார்ட்டிசிபிள் ரூல்ஸ் எல்லாத்தையும் ரிசைட் பண்ணணும். ஓகேவா? சொல்லணும். ஆனா என்னாச்சு அப்படின்னா ஒரு மிஸ்டேக் கூட இல்லாம லவுட் அண்ட் கிளியரா சொல்ற அளவுக்கு எனக்கு தெரியல. ஓகேவா? ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் வேர்ட்ஸ்லயே என்ன ஆயிட்டேன் அப்படின்னா மிக்ஸ்அப் ஆகி சோ அப்படியே நின்னுட்டு இருந்தேன். என் ஹார்ட் வந்து பயங்கரமா பீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னால நிமிர்ந்து கூட பார்க்க முடியல. I am not daring to look up அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ அப்ப வந்து எம் ஹேமல் என்கிட்ட சொன்னாரு, நான் உன்னை திட்டமாட்டேன் லிட்டில் ஃப்ரெண்ட்ஸ், நீ உனக்கே வந்து நீ பேடா தான் ஃபீல் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். இப்ப பாத்தியா, நம்ம எல்லா நாளுமே நமக்கு சொல்லிப்போம், எனக்கு நிறைய நேரம் இருக்கு, நான் நாளைக்கு படிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா இப்ப பாத்தியா நம்ம என்ன நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு. சோ அதுதான் இப்ப நம்ம ஆல்சேஸே வந்து ஒரு கிரேட் டபுள்ல இருக்கு. சோ நம்ம நாளைக்கோட என்ன பண்ண போறோம், இந்த சோ இப்ப வந்து நம்ம நாளைக்கு கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போஸ்ட்பான் பண்ண முடியாது. சோ இப்ப வந்து வெளியில இருக்கவங்க உன்கிட்ட சொல்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு. நீ என்ன பிரெஞ்சு மேனன்னு சொல்லிக்கிற, ஆனா உனக்கு பிரெஞ்சுல எழுத படிக்க கூட, உன் சொந்த லாங்குவேஜ்ல எழுத படிக்க கூட தெரியாதா அப்படின்னு கேட்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா நீ மட்டும் வேர்ஸ்ட் கிடையாது லிட்டில் பிரான்ஸ், இதுல வந்து எங்களையும் தான் பிளேம் பண்ணணும். உன்னோட பேரண்ட்ஸ் வந்து நீ படிக்கல அப்படின்னு சொல்லி கண்டுக்காம அதை வந்து ஆன்சியஸா இல்லாம விட்டுட்டாங்க. அதுக்கு பதிலா நீ ஃபார்ம்லயோ இல்ல மில்லையோ ஒர்க் பண்ணி அதுல வர்ற அந்த லிட்டில் மணிக்காக வந்து அவங்க லிட்டில் மணியை நினைச்சுக்கிட்டு உன்னை படிக்கிறத பெருசா கண்டுக்காம விட்டுட்டாங்க. என்னையும் தான் பிளேம் பண்ணணும். நான் உன்னை வந்து என்னோட பூக்களுக்கெல்லாம் தண்ணி விட சொல்ல, படிக்கிறதுக்கு பதிலா போய் பூக்களுக்கு தண்ணி விட சொல்லாமையும், நான் ஃபிஷிங் போறப்பெல்லாம் உங்களுக்கு ஹாலிடே விடாமையும் இருந்திருந்தா நீயும் படிச்சிருப்பல்ல அப்படிங்கிற மாதிரி அவரு எல்லாத்தையும் பிளேம் பண்ணிக்கிறாரு. நீ இப்ப வரைக்கும் ஒண்ணும் படிக்காம போயிட்ட, சோ இனியும் வந்து உனக்கு படிக்கிறதுக்கான சான்ஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. சோ அதுக்கப்புறம் எம் ஹேமில் வந்து பிரெஞ்சு லாங்குவேஜ் பத்தி நடத்துறாரு. ஓகேவா? சோ இதுதான் உலகத்திலேயே வந்து ரொம்ப மோஸ்ட் பியூட்டிஃபுல் லாங்குவேஜ், ரொம்ப கிளியரான அண்ட் மோஸ்ட் லாஜிக்கலான லாங்குவேஜ் கூட இதுதான். சோ இதை வந்து நம்ம பாதுகாக்கணும், இதை வந்து என்னைக்குமே மறக்க கூடாது. சோ ஏன் அப்படின்னா ஒரு மக்கள் வந்து அடிமைப்படுத்தப்படும் போது சோ அவங்க அவங்களோட லாங்குவேஜை வந்து எவ்வளோ பிடிச்சு வச்சிருக்காங்களோ அது வந்து அவங்களுக்கு இந்த சிறையில இருந்து விடுபடுறதுக்கான சாவியா இருக்கும். சோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிராமர் புக்கை எடுத்து சோ அவரோட லெசனை அவர் வந்து டீச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. எனக்கே ஆச்சரியமா போச்சு, எவ்வளவு ஈஸியா எனக்கு புரியுது இது. அவர் சொன்னது எல்லாமே ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. நான் இது வரைக்கும் நான் நினைக்கிறேன் நான் இது வரைக்கும் ஒழுங்கா கேர்ஃபுல்லா அதை லிசன் பண்ணல அப்படின்னு, இல்லைன்னா மேபி அவர் இந்த அளவுக்கு பொறுமையோட எக்ஸ்பிளைன் பண்ணது இல்லையோ.
சோ மேபி வந்து அதாவது அந்த எம் ஹேமல் நினைச்சிருக்கலாம், அதாவது அவர் கிளம்பி போறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சிருப்பாரு போல. சோ அதனால எல்லாத்தையும் எங்களுக்கு சொல்லிட்டு இருந்தாரு. சோ கிராமர் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரைட்டிங் கிளாஸ், ரைட்டிங்ல லெசன்ஸ் நடந்துச்சு. சோ ஹேமல் வந்து எங்க எல்லாத்துக்கும் ஒரு நியூ காப்பீஸ் கொண்டு வந்திருந்தாரு. அது எல்லாத்துலயுமே பிரான்ஸ் அல்சாஸ், பிரான்ஸ் அல்சாஸ் அப்படிங்கிறது எழுதி இருந்துச்சு. சோ அது பாக்குறதுக்கு வந்து லிட்டில் பிளாக் மாதிரி இருந்துச்சு. சோ ஸ்கூல் அந்த ரூம் ஃபுல்லா வந்து பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன பிளாக்ஸ் வந்து ஃப்ளோட் ஆயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓகே, சோ பார்த்தா நீங்க பாத்திருந்தீங்கன்னா தெரியும், அங்க பார்த்தா எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் அவ்வளவு அமைதியா இருந்துச்சு. சோ ஒன்லி வந்து அங்க பென்ஸ்ல வந்து அங்க எல்லாம் எழுதுற அந்த சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. அப்ப வந்து பார்த்தா ஒரு சில பீட்டில்ஸ் வந்து உள்ள வந்துச்சு, பறந்து உள்ள வந்துச்சு. ஆனா யாருமே அதுக்கு வந்து அட்டென்ஷனே கொடுக்கல. அது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதோட ஃபிஷ் ஹூக்ஸ வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்கங்க ட்ரேஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. மேபி அதுவும் வந்து பிரெஞ்சு தானோ, அந்த பீட்டில்ஸ் வந்து பிரெஞ்சா இருக்குமோ அப்படின்னு வந்து பிரான்ஸ் சொல்றான். அடுத்து ரூஃப்ல வந்து பார்த்தோம்னா பீஜின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கத்திட்டு இருந்திருக்கோம். சோ அப்ப நானே நினைச்சுக்கிட்டேன், சோ அப்ப நம்மள வந்து ஜெர்மன் படின்னு சொன்ன மாதிரி இந்த பீஜியன்ஸும் இனிமேல் ஜெர்மன்ல தான் பாட சொல்லுவாங்களோ அப்படின்னு நான் நினைச்சேன். சோ நான் எழுதிட்டு இருக்கப்ப எப்ப நான் நிமிர்ந்து பார்த்தாலும் அங்க ஹேமல் வந்து அப்படியே அசையாம அவரோட சேர்ல உட்காந்துட்டு அங்கேயும் இங்கேயும் பாத்துக்கிட்டே இருந்தாரு. சோ அவர் போறதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற எல்லா அந்த ஸ்கூல் ரூம் ஃபுல்லாமே வந்து தன்னோட மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சிருப்பாரு போல. சோ 40 வருஷமா அவர் இதே பிளேஸ்லயே தான் இருக்காரு. அவரோட கார்டன் வந்து இந்த அவுட் சைட் the window தான் இருக்கு. அண்ட் அவரோட கிளாஸ் வந்து அவருக்கு முன்னாடி இருக்கு. இதே மாதிரிதான் 40 வருஷமா இருந்திருக்கு. என்ன இங்க இருக்க டெஸ்க் பெஞ்ச் எல்லாம் தான் ஓனா இருக்கே தவிர மத்ததெல்லாம் அப்படியே தான் இருக்கு. அந்த கார்டன்ல இருக்கிற வால்நட் மரங்கள் எல்லாம் வளர்ந்துருச்சு, நல்லா உயரமா வளர்ந்துருச்சு. அவர் வச்ச அந்த ஹாப் வைன் வந்து பார்த்தோம் அப்படின்னா விண்டோஸ்ல இருந்து மேல ரூஃப் வரைக்கும் போயிடுச்சு, வளர்ந்து போயிடுச்சு. சோ அது வந்து அவரோட ஹார்ட்டை வந்து எந்த அளவுக்கு பிரேக் பண்ணிருக்கோம். அதுவும் வந்து மேல பார்த்தா மேலதான் அவங்க வந்து சோ ஹேமலும் அவங்க சிஸ்டர் எல்லாம் இருந்திருப்பாங்க போல. அவங்க சிஸ்டர் வந்து பார்த்தோம்னா அந்த ட்ரங்க்ஸ் அவங்களோட பேக்ஸ் எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா, அதுக்கான சத்தம், அந்த சத்தம் எல்லாம் கேக்குது. ஏன்னா அவங்க நாளைக்கு வந்து பார்த்தோம்னா அந்த கண்ட்ரி விட்டே கிளம்புறாங்க. ஓகேவா, சோ அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் கேக்குது. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா கடைசி அந்த லாஸ்ட் லெசன் வரைக்கும் அதை கேட்கணும் அப்படிங்கிற கரேஜோட வந்திருக்காரு. ஓகே, அடுத்து இந்த ரைட்டிங் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹிஸ்டரி கிளாஸ் நடக்குது. சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்னா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
பின்னாடி பார்த்தோம்னா ஓல்டு ஹாசர் அவரும் ஸ்பெக்டக்கிள்ஸ் போட்டுக்கிட்டு அந்த பிரைமரை வந்து ரெண்டு கையிலையும் பிடிச்சுக்கிட்டு சோ அந்த லெட்டர்ஸை வந்து இவங்களோடவே சேர்ந்து அவரும் வந்து சொல்றாரு. ஓகேவா? அவர் வந்து அப்படியே அழுதுகிட்டு அப்படியே அந்த ஒரு எமோஷனோட வாய்ஸ்லயே அப்படியே ஒரு எமோஷன்ல அப்படியே நடுங்குது. ஓகேவா? அதை கேக்குறதுக்கு வந்து ஃபன்னியா இருந்துச்சு எங்களுக்கா, சிரிக்கிறதா அழுகிறதா, லாஃப் அண்ட் கிரை, சிரிக்கணும்னு இருந்துச்சு அழுகணும்னு இருந்துச்சு. சோ இதுதான் நான் எவ்வளவு என்னோட கடைசி லெசனை எந்த அளவுக்கு நான் ஞாபகம் வச்சிருக்கேன். அப்ப அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா சர்ச் கிளாக் வந்து 12 மணிக்கு ஸ்ட்ரக் ஆகுது. ஓகேவா? தென் த ஆஞ்சலஸ் அப்படின்பாங்க. சோ ஏஞ்சலஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சும்மா அந்த டிவோஷன் மாதிரி பண்றது. ஓகேவா? அதாவது ஜீசஸோட ரீ இன்கர்னேஷன் அண்ட் ஹெயில் மேரியோட இன்கர்னேஷன். ஓகேவா? இத வந்து இது பண்ற மாதிரி அந்த டிவோஷனல் சாங்ஸ் மாதிரி பாடுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா மார்னிங், நூனு, சன்செட் இந்த மூணு இடத்துல வந்து அந்த கிளாக் வந்து ஸ்ட்ரக் ஆகும். ஓகேவா? அந்த மாதிரி 12 மணிக்கு ஸ்ட்ரக் ஆயிருக்கும். அதே மொமெண்ட்ல என்ன ஆகுது அப்படின்னா அந்த பிரஷன்ஸோட ட்ரம்பெட்ஸ் எல்லாம் சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. என்னன்னா அவங்க ட்ரில்லிங் முடிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? சோ இப்ப எம் ஹேமில் வந்து எந்திரிச்சு நிக்கிறாரு. ரொம்ப பாக்குறதுக்கே ரொம்ப பேலா இருக்காரு. நான் இந்த அளவுக்கு அவர் உயரமா நான் வந்து பார்த்ததே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஹேமில் சொல்றாரு my friends ஐ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அப்படியே தழு தழுக்குது. ஓகேவா? அவர் வந்து பேச முடியல, அதுக்கு மேல பேச முடியல. அவர் வந்து அந்த பின்னாடி பிளாக் போர்டு திரும்பி அவரோட சாக் பீஸ் எடுத்து என்ன பண்றாரு அப்படின்னா வைப்லா பிரான்ஸ் அப்படின்னு எழுதுறாரு. அதாவது லாங் லிவ் பிரான்ஸ் அப்படிங்கிற மாதிரி மீனிங். அண்ட் அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த செவுத்துல வந்து அப்படியே தலையை சாய்ச்சி நின்னுட்டு அவர் வந்து ஒரு வார்த்தை கூட பேச கிடையாது, கையாலேயே வந்து ஸ்கூல் முடிஞ்சிருச்சு நீங்க கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி கெஸ்டர் மட்டும் பண்றாரு. ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு the last lesson அப்படிங்கிற ப்ரோஸ். ஓகேவா? சோ ப்ரோஸ் முடிஞ்சிருச்சு. ஓகே, அவ்வளவுதான். இதுல புக் பேக் பெருசா எதுவும் இல்ல. அண்ட் இதுக்கு கிளாசரி படிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். Thank you, have a good day.